கெடா மாநிலத்தில் ஈராயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பள்ளி தொடக்கத்தின் போது அங்குள்ள அறுபது தமிழ் பள்ளிகளில் மொத்தம் எழுநூற்று அறுபத்தி இரண்டு மாணவர்கள் முதலாம் ஆண்டில் காலடி எடுத்து வைத்துள்ளனர். அம்மாநிலத்தில் இவ்வாண்டு முதலாம் ஆண்டில் பதிந்துள்ள மொத்த மாணவர் எண்ணிக்கையான இருபத்து ஒன்பதாயிரத்து நான்கில் தமிழ் பள்ளிகளின் பங்களிப்பு ஒரு குறிப்பிடத்தக்க பகுதியாக அமைந்துள்ளது. அதேவேளையில் முறையான பள்ளி தொடக்கத்திற்கு முன்னதாகவே ஐநூற்று எண்பது மாணவர்கள் தமிழ் பள்ளிகளில் தங்களின் பாலர் பள்ளி கல்வியை தொடங்கியிருப்பது வருங்காலத்திற்கான ஒரு நம்பிக்கைக்குரிய அடையாளமாகும். ஒட்டுமொத்தமாக கெடா மாநிலத்தின் தமிழ் பள்ளிகளில் ஈராயிரத்தி இருபத்தாறில் முதலாம் ஆண்டு முதல் ஆறாம் ஆண்டு வரை ஐந்தாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு மாணவர்கள் பயின்று வருகின்றனர் என கெடா மாநில கல்வித்துறை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது ஈராயிரத்தி இருபத்தைந்தில் கெடா மாநில தமிழ் பள்ளிகளில் முதலாம் ஆண்டில் தொள்ளாயிரத்து இருபத்து மூன்று மாணவர்கள் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாண்டு அது சரிவை பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.